தமிழக வெற்றி கழகத்துடைய இந்த பெட்டிஷன் சுப்ரீம் கோர்ட்டை போட்டதுனால அதை பேஸ் பண்ணி இப்போ சிபிஐ ப்ராப் வேணும் அப்படிங்கறதான் சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட். அப்ப சிபிஐ ப்ராப் பண்ணா இண்டிபெண்டா இருக்குமா அப்படின்னா இண்டிபெண்டா இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறு எல்லாத்தையுமே சுப்ரீம் கோர்ட் செஞ்சிருக்காங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா Supreme Court retired justice lordship justice Ajay Rustagi அவர்களை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க இந்த கமிட்டியோட ஹெட்டா. சோ இப்போ இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆகப்பட்டது சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்டையும் கிடையாது, ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்டையும் கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டே ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சட்ட மாணவர்களும் தமிழக வெற்றி கழகத்துடைய உறுப்பினர்களும் பொதுமக்களும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். எஸ்பெஷலா தமிழக வெற்றி கழகத்துடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ். ஏன்னா இந்த கடினமான டைம்ல நீங்க முழுசா இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க எல்லாம் மக்கள் கிட்ட போய் சேர்த்துட்டு இருக்கீங்க. அதனால நல்லா கிளியரா புரிஞ்சுக்கோங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆகப்பட்டது சென்ட்ரல் கவர்மெண்ட் டைரக்டா மானிட்டர் பண்ண மாட்டாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் மானிட்டர் பண்ண மாட்டாங்க. ஏன் இது இண்டிபெண்டன்ட் ப்ராப் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும்னா இந்த இன்வெஸ்டிகேஷனே சுப்ரீம் கோர்ட் ஃபார்ம் பண்ணக்கூடிய கமிட்டி தான் மேற்பார்வை பண்ண போறாங்க. சுப்ரீம் கோர்ட் ஃபார்ம் பண்ணிருக்கக்கூடிய கமிட்டியில கமிட்டியோட ஹெட்டா லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் அஜய் ரோஸ்தகி அவர்கள் அப்பாயிண்ட் ஆயிருக்காரு. அவர் வந்து யார் எந்த ஆபீசர்ஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணலாம், தமிழ்நாடு கவர்மெண்ட்லயே இருக்கக்கூடிய சில ஆபீசர்ஸ் எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ணலாம், பிளஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்கக்கூடிய அதர் ஸ்டேட் கேடர்ஸ் வந்து வந்திருப்பாங்க, அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரெக்கமெண்டேஷனையும் சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருக்காங்க. அதனால நீதிபதி வந்து கமிட்டியோட ஹெட்டா இருக்கிறதுனால இது இண்டிபெண்டன்ட் ப்ராபா இருக்க போகுது அப்படிங்கறத நீங்க கிளியரா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த result C B I probe independent probe வேணுங்கிறது தான் விஜய் அவர்களுடைய எண்ணமாவும் இருந்துட்டு இருந்தது. காரணம் என்னன்னா விஜய் அவர்கள் அதனாலதான் சைலண்டா இருந்தார். சைலண்டா இருக்கும்போது கூட பாத்தீங்கன்னா டிஎம்கே சார்ந்து டிஎம்கே சார்ந்து இருக்கக்கூடிய ஊடகங்கள், டிஎம்கே சப்போர்ட் பண்ணக்கூடிய பல பேர் ஊடகத்துல பேசுறவங்க விஜய் ஏன் பேசல, விஜய் ஏன் பேசல, விஜய் ஏன் பேசல, கரூருக்கு போய் பார்த்தாரா அப்படின்னு சொல்லி ப்ரோவோக் பண்ண ஸ்ட்ராட்டஜி நம்ம பார்க்க முடிஞ்சது. எங்கேயுமே விஜய் அவர்கள் ப்ரோவோக் பண்ற ஸ்ட்ராட்டஜிக்கு இடம் கொடுக்காம சைலண்டா இருந்து வரக்கூடிய இந்த மாதிரி ஃபால்ஸ் அஜெண்டால வரக்கூடிய ப்ராபகண்டால வரக்கூடிய கெட்ட பெயர்கள் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் வரும்பொழுது விஜய் அவர்களுடைய டிவிகே வெற்றி வாகையை சூடியிருக்காங்க.